லைசன்ஸ் எடுத்துட்டியா நீ?
லைசன்ஸ் இருக்கு என்கிட்ட.
லைசன்ஸ் எடுக்கும்போது 8 போட்டு தானே எடுத்த?
கண்டிப்பா அதான் வழக்கம்.
ஆமா. ஆனா இப்போ வந்து நீ பைக் இல்லாம 8 போட்டு நடக்கணும், அதை பத்தி தான் சொல்ல போறாங்க.
நடக்கணும், 8 போட்டு நடக்கணுமா? இது எதுக்காக நடக்கிறதுக்கான லைசன்ஸா?
நடக்கிறதுக்கு லைசன்ஸ் இல்ல, நம்ம ஹெல்த்துக்கான லைசன்ஸ்ன்னு சொல்லலாம்.
ஓ, ஓகே okay.
அதாவது 8 walk அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான வாக். இப்படி நடந்தோம்னா நமக்கு walking கூட தேவையில்லை. அந்த 8 walk நடக்கும்போது பார்த்தோன்னா கையெல்லாம் அப்படியே செவந்துரும். ஒரு 10 நிமிஷம் நடந்தீங்கன்னா கை அப்படியே ரெட்டிஷ் ஆயிடும்.
ஓ
உடம்புல சளி இருந்ததுன்னா ஃபுல்லா வெளியில வந்துடும். இது வந்து ஒரு ஆரோக்கியமான வாக். இந்த வாக் மாதிரி இந்த 8ல நீங்க நடந்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தா இருக்கும். அதை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம்.
ஓகே, ஜெனிஃபர் மேடம் இந்த 8 walk பத்தியும் அதனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் பத்தியும் ரொம்ப அழகா சொல்றாங்க. பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 8 pattern of walking. அதாவது எல்லாரும் இந்த காலத்துல வாக் பண்ற மாதிரி இல்லாம வித்தியாசமான ஒரு மெத்தட்ல நம்ம வாக் பண்ண போறோம். ஸ்ட்ரைட் வாக்கிங்னா நிறைய பேர் பார்க்கு, பீச், ரோட் சைட்ஸ்ல எல்லாம் நடந்துட்டு இருக்காங்க. ஈவன் மொட்டை மாடியில நடக்கிறவங்க, இல்ல வீட்டை சுத்தி நடக்கிறவங்கன்னு இருக்கிறாங்க. இந்த டைம்ல 8 pattern of walking அப்படின்னா என்ன, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க 8 மாதிரி நடக்கணும். இப்போ நம்ம 2 வீலர் லைசன்ஸ்க்கு நம்ம வண்டி ஓட்டி காமிக்கிற மாதிரி 8 மாதிரி நடக்கணும். அது என்ன மெத்தட், அதை பண்றதுனால என்ன யூசஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இந்த 8 டைப் ஆஃப் walking எதுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாதாரண சளி, மூச்சடைப்பு, இருமல் இதுல ஆரம்பிச்சு ஆஸ்துமா, இழுப்புன்னு சொல்லக்கூடியது, இன்னும் பார்த்தீங்கன்னா நெஞ்சு எரிச்சல், டைஜஷன் ப்ராப்ளம், சுகருக்கு நல்லது, பிபிக்கு நல்லது, இப்படி நிறைய லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம். இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நர்வஸ் ப்ராப்ளம், இன்னும் பார்த்தீங்கன்னா ஐ கோஆர்டினேஷன் சொல்லுவோம், ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன், நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. டைப் ஆஃப் walking அல்லது 8 பேட்டர்ன் ஆஃப் வாக்கிங்கை எப்படி வரையணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கான இடம் எப்படி இருக்கணும்னா 10 into 20 space அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஷியஸான ஏரியாவை எடுத்துக்கோங்க. உங்க வீடு மொட்டை மாடியா இருக்கலாம், இல்லை உங்க வீட்டோட முற்றம் அல்லது ஃப்ரண்ட் ஏரியா அல்லது பேக் யார்டா இருக்கலாம். இந்த மாதிரி இடத்த எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா நார்த்து சவுத்தா அந்த பொசிஷனை எடுத்துக்கணும். ஏன்னா இந்த walking வந்து கண்டிப்பா நார்த்து சவுத்துல மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்பதான் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல எப்படி இருக்கணும்னா சன்லைட் வர்ற மாதிரியான ஏரியாவா இருந்தா இன்னும் பெஸ்டா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு சன்லைட்டும் உங்களுடைய உடம்புல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஸோ எப்படி பண்ணிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கயிறோ அல்லது ஏதாவது எடுத்து 3 அடி விட் ரேடியஸ் எடுத்துக்கோங்க. ஆரம் எடுத்து ஒரு வட்டம் வரைஞ்சுக்கோங்க. அதே மாதிரி 1 அடி கேப்பு மறுபடியும் கொஞ்சம் விட்டு மறுபடியும் 3 அடி ஆரத்துல மறுபடியும் ஒரு ரவுண்ட் சர்க்கிள் வரைஞ்சிக்கிறோம். இப்போ மறுபடியும் என்ன பண்றோம்னா 4 அடி ஆரம் எடுத்து இந்த 3 அடி ஆரத்துக்கு வெளிப்பக்கமா ஒரு ரவுண்ட் வரைஞ்சிக்கிறோம். இடையில மட்டும் கொஞ்சம் கேப் விட்டு பண்ணுவோம், ஏன்னா அந்த வழியா தான் நம்ம வாக் பண்ண போறோம். ஸோ இதே மாதிரி அந்த சைடும் வரைஞ்சாச்சு. இப்போ என்ன பண்றோம்னா நார்த் சவுத்தை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஒரு சவுத் அல்லது நார்த் உங்களோட சாய்ஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். அந்த வழியா என்டர் ஆகணும். சவுத் வழியா இப்போ இன்கேஸ் வந்து நீங்க சவுத் வழியா உள்ள என்டர் ஆகுறீங்க அப்படின்னா அந்த ஆரோ மார்க் போட்டுக்கோங்க ஸ்டார்டிங்ல. அப்படி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது, டென்ஷன் ஆகாது. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் பவர் ஸ்டார்டிங்ல கண்டிப்பா யாருக்கும் வராது. போக போக தான் கான்சன்ட்ரேஷன் பவரை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இந்த walking பண்ணும்போது செய்ய வேண்டியது அண்ட் செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க கையை வீசி நல்ல நிதானமா நடக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி நல்ல ஒரு பிரிஸ்க் வாக் கொடுக்கணும். ஏன் அப்படி கொடுக்கணும் அப்படின்னா தான் உங்க பாடி அப்பதான் ஸ்வெட் ஆக ஆரம்பிக்கும். கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல ஸ்வெட்டிங் ஆரம்பிச்சிடும். எஸ்பெஷலி அந்த ரவுண்டை நீங்க பண்ணும்போது உங்களோட அப்டமினல் மசில்ஸ் வந்து ட்விஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ட்விஸ்ட் ஆகும்போது உங்களுடைய பான்க்ரியாஸ் ஆக்டிவேட் ஆகும், உங்களுடைய டைஜஸ்டிவ் கட் இன்டெஸ்டைன் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஆர்கன்ஸ், குறிப்பா உங்களோட அப்டமினல் ஆர்கன்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகும். எஸ்பெஷலி இந்த இடுப்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத சதைகள் கரைய ஆரம்பிக்கும். அது மாதிரி வெயிட் ஓவரா இருக்கு, எனக்கு வந்து பெல்ட் சைஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவங்களுக்கும் இது கம்மி பண்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வசதியான ஒரு பயிற்சியாக இருக்குது. ஸோ மொத்தத்துல உங்களுடைய ஆரோக்கியம் உங்க கையில மட்டும்தான் இருக்கு. ஸோ 8 வாக்குங்கிறது இப்போ கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதமா இதை எடுத்துக்கோங்க. நீங்க மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணாம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை சஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இது பல பேரோட பிசிக்கல் அண்ட் மென்டல் டென்ஷனையும் சரி ஸ்ட்ரெஸ்ஸையும் சரி குறைக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமா அமைய போகுது. நிறைய பேருக்கு இதை பத்தி அவேர்னஸ் இருக்கு. பட் ஸ்டில் இந்த அவேர்னஸ் எல்லாருக்குமே கிடைக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுட்டு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.
yogesh, இந்த 8 walk அப்படின்னு சொன்ன உடனே நான் என்னமோ நினைச்சேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல, இதெல்லாம் யார் பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஜெனிஃபர் மேடம் ரொம்ப அழகா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஷார்ட்டா அதுக்குள்ளே முடிச்சுட்டு அதனால நிறைய நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
இல்ல, இந்த 8 வாக்ல வந்து பார்த்தோன்னா இப்பதான் மக்கள் மனசுல ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் கிடைச்சிட்டு இருக்கு. அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா walking போறது ஒரு கடமையா வச்சு நடந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சில பேருக்கு என்னன்னா பார்க் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கும், அதுக்கு போறதுக்கு சோம்பேறி பட்டுலாம் இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய சொல்யூஷன் சொல்லலாம். 8 walk வந்து பாத்தீங்கன்னா வீட்டு மொட்டை மாடியில கூட ஒரு 8 வரைஞ்சு அதுல நடந்தோம்னா இது வந்து பாத்தீங்கன்னா சுகர் பிபி உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்ல ஒரு, ஆமா, சுகர் பிபி எல்லாம் நல்லா குறையும்.
அது மட்டும் இல்லாம யாருமே பண்ணலாம் அதை.
அதுவும் இல்லாம நிறைய பிரச்சனைகள் வராம கூட தடுக்கும். அந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் தான் அந்த 8 walk. கண்டிப்பா இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்க health வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும்.
கண்டிப்பா இந்த அழகான 8 வாக்கை பத்தி நாகர்கோவிலிருந்து சென்னைக்கு வந்து ஜெனிஃபர் மேடம் நம்மளுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. சரி yogesh, ரொம்ப அழகான நிகழ்ச்சி போச்சு. இப்போ நம்ம நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா, இன்னைக்கு வந்து உழைப்பாளர் தினம், நம்மளும் கூட நல்லா உழைச்சிருக்கோம்.
இன்னும் உழைக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா உழைப்பாளர்கள் எல்லாமே உழைச்சிக்கிட்டே இருக்கணும். மீண்டும் மற்றொரு முறை உழைப்பாளர் தின வாழ்த்துக்களோடு நாங்க விடைபெறுகிறோம்.
yogesh மற்றும் பிரவீன், டாடா, பை.